ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஏழாவது மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் கர்த்தர் உங்களை மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். ஆபகூக் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துடைய இரண்டாம் வசனத்துடைய பிந்திய பாகத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தாவே, வருஷங்களின் நடுவிலே உம்முடைய கிரியையை உயிர்ப்பியும், வருஷங்களின் நடுவிலே அதை விளங்க பண்ணும், கோபித்தாலும் இரக்கத்தை நினைத்தருளும்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நாமும் ஒரு வருஷத்தினுடைய ஸ்தோத்திரம் நடுப்பகுதியை நாம் சந்தித்திருக்கிறோம். வருஷத்தை ரெண்டாய் பிரித்தால் இரண்டாம் பாகத்தில் சந்தித்திருக்கிறோம். பொதுவாக நடு மையத்திலே நிற்கிறோம். அதைத்தான் ஆபகூக் சொல்கிறான், வருஷங்களின் நடுவிலே நம்முடைய கிரியை உயிர்ப்பியும். நம்முடைய ஆண்டவர் வருஷத்தினுடைய நடுவிலே அதை விளங்க பண்ணும் அப்படின்னு வாசி. அப்போ தமது தாம் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் வருஷத்தின் நடுவிலும் விளங்க பண்ணுகிற தேவன். ஒவ்வொரு நாளும் ஏன் வருஷத்தின் நடுவிலே அப்படி சொல்றாருன்னா, அது ஒரு மையப்பகுதி, நமக்கு அஸ்திபாரம் அதுதான். தேவன் நமக்கு மையமாக இருக்கிறார். அதனால் அந்த வருஷத்தின் நடுவில் அப்படிங்கிறது மீண்டும் ஒரு விசை கூட நமக்கு நினைவுபடுத்துகிறது, நம்மை தைரியப்படுத்துகிறது, நம்மை ஆறுதல் படுத்துகிறது, ஆண்டவருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறது. அதனால தான் வருஷத்துடைய நடுவிலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வருஷத்தின் நடுவே சந்தித்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை அவர் யார் என்பதை இப்பொழுதும் அவர் விளங்க பண்ண வல்லவராக இருக்கிறார். நாம் அதை மறந்துடக்கூடாது. ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆனால் ஆபகூக்கு சரியாக கேட்குறான், ஆண்டவரே உம்முடைய கிரியை உயிர்ப்பையும் வருஷத்தின் நடுவிலே அவருடைய கிரியை விளங்க பண்ணும் அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் கிரியை செய்து நாங்கள் அதை பார்த்து அதை சந்தோஷப்பட எங்களுக்கு உதவி செய்ய அப்படிங்கிறான். ஆண்டவர் அவரை கேட்டு அதே போல் கிரியை செய்கிறதை பின்பு நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கும் இந்த அனுதின கண்மலத்தை நிகழ்ச்சி கேட்டுவிட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் தாம் யார் என்பதை தமது கிரியைகளின் மூலமாக, வார்த்தையில் வந்து ஒரு மனுஷனை கண்டுபிடிக்க முடியும்னா முடியாது. வார்த்தையில் இன்றைக்கி என்னெல்லாமோ சொல்லிட்டு போயிருந்தாங்க. நம்மகிட்டயும் நிறைய மனிதர்கள் வார்த்தையில் பயங்கரமாக பேசியிருப்பாங்க. அதெல்லாம் நம்பி நம்ம ஏமாந்த தருணங்கள் சோத்திரம் நிறையா இருக்கும். வார்த்தையை நம்புனா போய், ஆனால் நம்முடைய ஆண்டவர் கிரியைகளின் மூலமாய் அவர் யார் என்பதை வேதம் முழுவதும் விளங்கப்பட்டது மட்டுமில்லை, சோத்திரம் உலகத் தோற்றம் முதல் இதுவரைக்கும் தமது கிரியைகளினாலே அவர் விளங்க பண்ணுகிறார். பாருங்க, வானத்தை படைத்தார், சூரியனை படைத்தார், நட்சத்திரங்களை படைத்தார், கொடி மரஞ்செடி கொடிகளை படைத்தார், சமுத்திரத்தை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இது அவருடைய கரத்தின் கிரியையாக இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு என்ன செய்கிறது? விளங்க பண்ணுகிறது அல்லவா? ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கும் அவர் கிரியை செய்வார். என்ன கிரியை செய்வார்? சோத்திரம். நீங்கள் நினைக்கிற காரியங்கள் என்னுடைய நெருக்கடியை மாற்ற நினைக்கும் போது அதில் அவர் தலையிட்டு நம்முடைய நெருக்கடியை மாற்றுவார், பிரச்சனைகளை மாற்றுவார், நம்முடைய தொழிலை ஆசீர்வதிப்பார், வியாபாரத்தை ஆசீர்வதிப்பார். நமக்கு கிடைக்க வேண்டிய உயர்வு பல ஆண்டுகளாய் தடைப்பட்டிருக்கும். அந்த உயர்வு ப்ரொமோஷன் கிடைக்க கர்த்தர் உதவி செய்வார். நம்முடைய சரீர வேதனைகளை கர்த்தர் மாற்றுவார். எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவு வருவதற்கு தேவன் வழிவாசலை திறப்பார். எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்க உதவி செய்வார். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் செய்து அவர் வருஷத்தின் நடுவிலே கிரியைகள் மூலமாய் விளங்க பண்ணுகிறார். வேத புஸ்தகத்தில் வாசிக்கும்போது கானா ஒரு கல்யாண வீட்டுக்கு போனார்னா சும்மா போயிட்டு சும்மா வரல, அங்கே போய் அதான் முதல் அற்புதம். அது வரைக்கும் அவர் யாருன்னு கூட மற்றவர்கள் தெரிந்திருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஃபஸ்ட்டு ஒரு அற்புதத்தை செய்தார் பார்த்தீங்களா? அங்கே யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தமது மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
இதில் அவர் வெளிப்படுத்தினார், மீனிங் வந்து விளங்க பண்ணினார் இயேசு யார் என்பது. எதை? தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றி. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் தண்ணீரை போன்ற அனுபவங்களை கர்த்தர் மாற்றி திராட்சை ரசம் போன்ற வாழ்க்கையும் ஆசீர்வாதங்களை தந்து நிச்சயம் விளங்கப்படும். நல்ல பிதாவே, தாம் யார் என்பதை இதுவரைக்கும் விளங்கப்படுகிறது. இந்த வருஷத்தின் நடுவில் விளங்க பண்ணி கண்ணீரை துடைத்து மேன்மை ஆசீர்வாதத்தை கட்டட போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்களை நல்ல பிதாவே, God bless you. நாளை காலை அனுதின கண்மொழியை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.